ரிஷப ராசிக்காரர்களுக்கான சனி பயிற்சி பலன்கள் 2025 வருகிற 29/3/2025 அன்று சனி பகவான் கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்கு திருக்கணித பஞ்சாங்கப்படி பயிற்சியாகிறார். மீன ராசிக்கு வரக்கூடிய சனி பகவான் தொடர்ந்து 3/6/2027 வரை 2.5 ஆண்டு காலத்திற்கு இந்த ராசியில் சஞ்சாரம் செய்து அருளாசி வழங்குவார். மீன ராசியில இருந்து தன்னுடைய மூன்றாம் பார்வையால் ரிஷப ராசியையும், ஏழாம் பார்வையால் கன்னி ராசியையும், 10ஆம் பார்வையால் தனுசு ராசியையும் பார்க்கிறார். ரிஷப ராசிக்காரர்களுக்கான பலன்கள் என்னன்னு பார்க்கலாம். வாக்கே வாழ்வு என்ற கூற்றுப்படி எடுத்த காரியத்தையும் கொடுத்த வாக்கையும் காப்பாற்றக்கூடிய ரிஷபராசி என்பர்களே, பணப்புழக்கம் தங்களிடம் தட்டுப்பாடின்றி இருக்க போது உங்களுடைய உழைப்பால மற்றவர்களை வாழ வைப்பீங்க. யார் உங்ககிட்ட வாக்கு கொடுத்தாலும் அதன்படி அவர்கள் நடந்து கொள்ளாவிட்டால் உங்களுக்கு கோபம் வரும். ஏன்னா நீங்கள் தன்மானம் நிறைந்தவர்கள். எந்த சூழ்நிலையிலும் அடுத்தவர் மனம் புண்படாதபடி பேசுவதில் வல்லவர். இந்த சனி பெயர்ச்சி உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இதுவரைக்கும் உங்களுடைய தொழில் ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் விலகி லாபஸ்தானத்துக்கு போகிறாரு. மூன்றாம் பார்வையால் ராசியையும், ஏழாம் பார்வையால் பஞ்சம பூர்வ புண்ணிய ஸ்தானத்தையும், 10ஆம் பார்வையால் அஷ்டமஸ்தானத்தையும் பார்க்குறாரு. இதனால் என்ன பலன்கள் அப்படின்னா, இந்த சனி பயிற்சியில் தேக ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டிய சூழ்நிலை உருவாகும். இதனால் உங்களோட செயல்கள் குறிப்பிட்ட காலத்திற்குள் முடிக்க முடியாமல் போகலாம். அதே நேரம் பல சாதகமான சூழ்நிலைகளும் வர இருக்கு. உங்களுடைய வெளியூர் மற்றும் வெளிநாட்டு தொடர்புகளை வலுப்படுத்துறதுக்கு நல்ல வாய்ப்புகள் இருக்கு. செலவுகள் அதிகரிக்கும். அதனால் செலவுகளை கட்டுப்படுத்த பழைய கடன்களெல்லாம் வசூலிப்பீங்க. நீங்கள் விரும்பிய வீட்டிற்கு குடிபெயர்வதற்கான வாய்ப்புகள் இருக்கு. சுகபோக வசதிகளை அனுபவிக்க போறீங்க. உங்களுடைய மதிப்பு மரியாதை சமூகத்தில் அதிகரிக்க போகுது. உடல் உழைப்புக்கு ஏற்ற வருமானம் கிடைக்கும். எல்லா செயல்களையுமே பொறுமையோடையும் நிதானத்தோடையும் செய்யணும். உங்களுடைய ஆலோசனைகள் உங்களுக்கு பயன்படுவதை விட மற்றவர்களுக்கு பயன்பட போகுது. நீரிழிவு நோய் மற்றும் கல்லீரல் நோய் போன்றவை இருக்கக்கூடியவங்க ரொம்ப கவனத்தோடு இருக்கணும். மது உள்ளிட்ட போதை பழக்கங்கள் இருக்கிறவங்க அதை முற்றிலுமாக விடுறது தான் சிறந்தது. உங்கள் மனசில் அப்பப்போ தைரியமின்மை இல்லாமல் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதனால் எல்லா செயல்களையுமே சந்தேகத்தோடு செய்வதற்கான வாய்ப்புகளும் இருக்குது. மற்றபடி உங்களை ஏமாற்ற நினைக்கக்கூடிய நண்பர்களினுடைய சூழ்ச்சிகளை புரிஞ்சுப்பீங்க. அதிகம் கவலைப்படணும்னு அவசியம் இல்லை.
புதிய முயற்சிகளில் இறங்கி அனுபவம் பெறுவீங்க. சிரமம் பார்க்காம சாகசங்களில் ஈடுபடுவீங்க. வருமானம் சீராக இருக்கும். குடும்பத்தில் சுபகாரியங்களை நடத்துவீங்க. சிலருக்கு குழந்தைகளை வெளிநாடுகளுக்கு அனுப்பி படிக்க வைக்க வாய்ப்பு கிடைக்கும். உங்களுடைய முக்கிய திட்டங்கள் நிறைவேறும். இதனால் உங்களுடைய ஆசைகள் ஒவ்வொன்றா நிறைவேறும். தொழிலில் ஏற்பட்ட சங்கடங்கள் எல்லாம் நீங்கி முன்னேற்றமான திருப்பங்கள் எல்லாம் உண்டாக போகுது. கடன்களை திருப்பி அடைத்து புதிய சேமிப்புகளில் ஈடுபட போவீங்க. நேர்முக மறைமுக எதிர்ப்புகள் எல்லாம் விலகி போகும். உத்தியோகஸ்தர்களோட கோரிக்கைகள் மேலதிகாரிகள் உடனுக்குடன் பரிசீலிப்பாங்க. அலுவலகத்தில் அனுகூலமான சூழ்நிலை இருக்கும். சக ஊழியர்களோட நட்பு பாராட்டுவீங்க. இடையூறுகளை ஒரு பொருட்டாவே கருத மாட்டீங்க. பண வரவில் சின்ன சின்ன தடைகள் ஏற்பட்டாலும் உங்களுடைய உழைப்பிற்கேற்ற ஊதியத்தை பெறுறதுல உங்களுக்கு எந்த குறையும் இருக்காது. விரும்பிய இடமாற்றங்களை பெறுவீங்க. உங்கள் வேலைத்திறன் ரொம்ப சிறப்பாக இருக்கும். வியாபாரிகளினுடைய திட்டங்கள் எல்லாமே நல்ல லாபத்தை கொடுக்கும். கொடுக்கல் வாங்கல சிறப்பான பலன்கள் உண்டாகும். விற்பனை பிரதிநிதிகளை பல சந்தைகளுக்கும் அனுப்பி உங்கள் விற்பனை களத்தை பரவலாக்குவீர்கள். இருந்தாலும் கூட்டாளிகளை கலந்து ஆலோசித்த பிறகே விரிவாக்கம் செய்யணும். மற்றபடி திறமையோடு நீங்கள் செய்து வரும் வியாபாரத்தில் உங்களுடைய கௌரவமும் அந்தஸ்தும் உயரும். அரசியல்வாதிகளை பொறுத்தவரை தொண்டர்களின் ஆதரவு, செயற்கரிய செயல்களை செய்வீங்க. எதிரிகளால் கஷ்டங்கள் உண்டாகாது. இருந்தாலும் அவர்கள் மீது ஒரு கண் வச்சிருக்கணும். கட்சி தலைமையிடம் நல்ல பெயரை காப்பாற்றிக் கொள்ளணும். சச்சரவுகளில் சம்மந்தப்பட்டு மாட்டிக்கொள்ள வேண்டாம். கலைத்துறையினர் கடினமாக உழைத்தால் துறையில் வெற்றி வாகை சூடலாம். மற்றபடி உங்கள் வேலைகளை குறிப்பிட்ட காலத்துக்குள்ளே முடிச்சிடணும். உங்கள் திறமைகளை மக்கள் ஏற்றுக்குவாங்க. அதே சமயம் உங்களுடைய வெளிவட்டார பழக்க வழக்கங்கள் ரொம்ப கவனத்தோடு இருக்கணும். சக கலைஞர்களை அனுசரித்து நடந்துக்கிறது சால சிறப்பு. பெண்மணிகள் நன்கு யோசித்த பிறகே பிறரோட வார்த்தைகளை நம்பணும். கணவரிடமும் குடும்பத்தாரிடமும் விட்டு கொடுத்து நடந்துக்கணும். இல்லத்தில் திருமணம் போன்ற சுப நிகழ்ச்சிகளை நடத்தி சந்தோஷப்படுவீங்க. யாரிடமும் மனசு திறந்து பேச வேணாம். உங்களோட கடமைகளை சரிவர செஞ்சாலே போதும். மாணவ மணிகள் கடுமையாக உழைத்து படிப்பதன் மூலம் நல்ல மதிப்பெண்களை பெற முடியும். சிலருக்கு வெளியூர் போய் கல்வி பயிலக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும். மனக்குழப்பங்கள்லேருந்து விடுபடுவீங்க. தீய நண்பர்களோட நட்பை துண்டிப்பீங்க. உள்ளரங்கு விளையாட்டுகளில் ஈடுபட்டு சாதனைகள் எல்லாம் செய்வீங்க. கார்த்திகை 2, 3, 4 பாதங்கள் எந்த ஒரு காரியத்திலும் சரியான முடிவுக்கு வர முடியாமல் தடுமாற்றம் ஏற்படும். மற்றவர்களின் கருத்துக்கு ஏற்றுக்கொள்ள முடியாத நிலை உண்டாகும். அவங்களோட பகை கூட ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்குது. சாமர்த்தியமாக எதையும் சமாளிக்கக்கூடிய துணிச்சல் வரும். பணவரத்து திருப்தி தரும். எதிர்ப்புகள் குறையும். ரோகிணி நட்சத்திரம் தொழில் வியாபாரத்தில் இருந்த போட்டிகள் குறையும். புதிய ஆர்டர்கள் பெறுவதில் தடுமாற்றம் உண்டாகும். எந்த வேலையை முதல்ல கவனிக்கிறதுங்கிற குழப்பம் வரும். உத்தியோகத்தில் இருப்பவங்க லைட்டாக டென்ஷனோடு இருப்பீங்க. மிருகசீரிஷம் 1, 2 பாதங்கள் குடும்பத்தில் இருக்கிறவங்க செய்கைகள் உங்களது கோபத்தை தூண்டுவதாக இருக்கும். கணவன் மனைவிக்கிடையே கருத்து வேற்றுமை ஏற்படும். சிற்றின்ப சுகம் குறையும். பிள்ளைகளோட அனுசரித்து போகிறது நல்லது. வாகனங்களில் செல்லும்போது கூடுதல் கவனத்தோடு போகிறது நல்லது. பரிகாரம், ரிஷபராசிக்காரங்க நம்ம உங்கள் வீட்டு அருகே இருக்கக்கூடிய பெருமாள் கோவிலுக்கு போய் பெருமாளை வியாழக்கிழமையும் சனிக்கிழமையும் பார்த்துட்டு முடிஞ்சால் விஷ்ணு சகஸ்ரநாம பாராயணம் பண்ணுறது சால சிறந்தது. விஷ்ணு சகஸ்ரநாமம் சொல்ல தெரியாது அப்படின்னா அதை தாராளமாக நம்ம ஆடியோவாக கேட்கலாம். யூடியூப்பில் விஷ்ணு சகஸ்ரநாமம்னு போட்டாலே நிறையா வரும். வியாழக்கிழமையும் சனிக்கிழமையும் காலையோ மாலையோ அல்லது முடிந்தால் இரண்டு வேளையுமே அதை கேட்கறது சால சிறந்த பலன்களை ரிஷபராசிக்காரங்களுக்கு தரும்.